ஸ்ரீராமனோடு பூமாலை போல வைதேகி உள்ளம் பாடுது. ராசாவ ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போனாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மான ஒண்ணு தேடுது. ராசாவ ஒண்ணு
காணாத நெஞ்சி
காத்தாடி போனாடுது. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. கண்ணுக்கொரு காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நான் தானையா. தத்தி தவழும் தங்கச்சிமிழான் பொங்கி பெருகும் சங்கத்தமிழான் முத்தம் அம்மாடி நீதான் இல்லாத நாளும் வெண்மேகம் வந்து தீண்டாத வானம் தாங்காத ஏக்கம் போதும் போதும்.
ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது.
பொழுதாகி போச்சு
விளக்கேத்தியாச்சி
பொன்மான ஒண்ணு
தேடுது.
ராசாவ ஒண்ணு
காணாத நெஞ்சி
காத்தாடி போனாடுது. மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் காதில் ஒரு காதல்
கதை சொன்னால் என்ன?
மங்கை ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்ணன் காதில் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன? அத்தை மகனோ
மாமன் மகனோ
சொந்தம் எதுவோ
இன்பம் இதுவோ?
சிந்தித்ததும் சிந்தித்ததும் சிந்தித்திட யாரோடு இங்கு
எனக்கு என்ன பேச்சு?
நீதானே கண்ணா
என்னோட மூச்சு?
தாங்காத ஏக்கம்
போதும் போதும்.
ராசாவ ஒண்ணு காணாத நெஞ்சு
காத்தாடி போலாடுது.
ஸ்ரீராமனோடு பூமாலையோடு வைதேகி உள்ளம் பாடுது. ராசாவ ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போனாடுது.
போலாடுது, காத்தாடி போலாடுது.
போலாடுது.
இறை வழிபாடு விடிய விடிய நம்மெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில நம்ம எப்படி சம்பாதிக்கிறோமோ எதையும் நம்ம கொண்டு போகிறது கிடையாது. ஆகையினாலே கோயிலை கட்டிப்பாரு குளத்தை வெட்டிப்பாரு என்று சொன்னார்கள் பெரியவர்கள். அப்பேற்பட்ட அந்த கோயில் வழிபாடு தெய்வ வழிபாடு செய்கிற இந்த நேரத்துல அன்னதானம் என்பது முக்கியம். அன்னதானம் என்பது முக்கியம். உலகத்திலே தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதை விட நிதானம். இந்த அன்னதானம் போடும் பொழுது பெரியவங்களுக்கு எவ்வளவு சாதம் வைக்கணும், சின்ன குழந்தைகளுக்கு எப்படி சாதம் வைக்கணும், நிதானம் வேணுமில்ல அன்னதானத்துல. எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி அள்ளி போட்டா அன்னம் என்பது வீணாத்தானே போகும்.
ம்.
வீணாவும் அப்போதும் போகாது. அப்போதும் நாய் நெறி சாப்பிடும் இல்லையா, குருவி பட்சிகள்லாம் சாப்பிடும் இல்லையா, எறும்பு எண்ணாயிரம் ஜீவராசிகள் சாப்பிடும்.
ஆமா ஆமா. எறும்பு எறும்பு.
வாழ்க்கையிலே ஒரு பாலை கொட்டிட்டோம்னா ஐயோ வீணா போயிருச்சே, ஒரு சாப்பாடை கொட்டிட்டா ஐயோ வீணா போய், எதுவுமே வீணா போகாது. இந்த தரையிலே இந்த மண்ணுல ஆயிரக்கணக்கான புழு பூச்சிகள் கிடக்கும். ஏதாவது ஒரு ஜீவன் சாப்பிடதான் செய்யும். அதனால தப்பி தவறி பிள்ளைங்க எதையாவது கொட்டிருச்சுன்னா வீணா போச்சேன்னு சொல்லவே வேணாம். தானேங்க உண்மை உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்பேற்பட்ட இந்த தெய்வ வழிபாடு நேரத்திலே தானங்கள் தர்மங்கள் செய்யலாம். இல்லாத ஏழை குடும்பங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை திருமணம் முடிச்சுக்கிட்டு போகுதுன்னா நம்மளால முடிஞ்ச சீர்களை எடுத்து கொடுக்கலாம். அது ரொம்ப நம்ம பரம்பரைக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி படிக்க முடியாத ஏழை குழந்தைகள் இருந்தா அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு செலவு. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் சொன்னாங்க. பாதரட்சி என்று சொல்லக்கூடிய செருப்பு வாங்கி கொடுத்தா மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய தர்மம். ஆகையினாலே நம்மளால முடிஞ்ச தானங்களையும் தர்மங்களையும் செய்வோம். அப்பேற்பட்ட இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். முருக வழிபாடு என்றைக்கும் மக்களுக்கு வீண் போகாத ஒன்று. ஆகையினாலே முருகப்பெருமானை நினைத்து இந்த வள்ளியாகப்பட்டவள் ஒரு ஜீவன் ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், எங்க கண்ணீர் விழ வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். ஒரு ஜீவன் அழைத்தது,
ஒரு ஜீவன் அழைத்தது.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீர் விழ வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
லலலலலலல. உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், உள்ளே உள்ளே வைத்தாய். ஓ என்னை கேளாமல் கண்ணும் வைத்தாய், நெஞ்சில் கண்ணும் வைத்தாய். நீ இல்லை என்றால் என் வாழ்வில் என்றும் பகல் என்று ஒன்றே கிடையாதே. அன்றே நம் வாழ்வில் பிரிவென்பதில்லை, ஆகாயம் விட்டால் உடையாதே. இந்த காதல் பிறந்த நாள் என் வாழ்வில் சிறந்த நாள், மலர்மாலை சூடும் நாள் பார்த்ததே.
ஒரு ஜீவன் அழைத்தது,
ஒரு ஜீவன் துடித்தது. என்னை நீ கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது. உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் உள்ளம் துண்டானது. காணாத அன்பை நான் இன்று கண்டேன், காயங்கள் எல்லாம் பூவாக. காமன் கை ஒன்றே என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. மழை மேகம் பொழியுமா, நிழல் தந்து நிகழ்த்துமா, எனக்கேனோ என்ன சந்தேகமா?
ஒரு ஜீவன்,
அழைத்தது
ஒரு ஜீவன்.
துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், அங்க கண்ணீரும் விழ வேண்டாம்.
லலலலலலல, லலலலலலல,
உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். லலலாலா லலலலா லலலாலா லலலலா லலலலா.
லலலலா, லலலலா, லலலலா.
இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா இப்படி பக்கம் மேளங்கள் இப்படி ஒளிபெருக்கி அமைஞ்சாதான். நன்றி நன்றி அந்த வணக்கம். அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கும் இங்கே யூடியூப் சேனல் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து சின்ன பிள்ளைங்க உட்காந்துருக்குதுங்க, பரவாயில்லை, அழைத்து நாடக கலா ரசிகர் அவர்களுக்கும் யூடியூப் சேனல் அன்னார் அவர்களுக்கும் தம்பி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் என்று சொல்லக்கூடியது. முருகப்பெருமான் யார் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, ஆனா நான் கூப்பிட்டா உடனே வருவாரு.
அது எப்படி?
ஆமாங்க, அங்க பாருங்க வர்றாரு, அது பாருங்க, அதோ பார் அதோ பார். இல்லைங்க, எப்போதுமே முருகப்பெருமான் ஜெயித்துக் கொண்டே இருப்பார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வேலை பிடித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். எப்படி வர்றார் தெரியுங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா, மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமோ முகத்தில் நவரசமோ மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமோ செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமோ மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமோ செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமோ கண்டு மறைந்திருக்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னையெல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையன் பதம் காண நாணமா, பாவையன் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நானாட வேண்டாமா?
பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா?
மாதவா மாதவா மாய சண்முகா மறைந்திருந்து
பார்க்க மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இல்லை என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமகன்.
இல்லை சிலையழகா.
நாதத்திலே தலைவன் குரல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குரல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
என்னை மூழ்க வைத்து
மோகத்திலே என்னை மூழ்க வைத்து ஒரு ஓரத்திலே நின்று திருடனை போ, ஓரத்திலே நின்று கள்வனை போ, மாதவா வேதவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும்
மர்மம் என்ன?
அழகர் மலையழகா
இல்லை சிலையழகா.
என்று மறைந்திருந்து பார்க்கும் மருமகன். வானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, வானாட மண்ணாட இலையாட கொடியாட வஞ்சி இவள் கைகளாட, சுதியோடு நானாட என்னை நாடி இது வேலை விரைவினில் துணையாக ஓடி வருவாட. தூய நில மாணவா மாயனே வேலவாயனையாளும் சண்முகாவா.
மறைந்திருந்தே பார்க்க மர்மம் என்ன?
அழகர் மலையழகா
இல்லை சிலையழகா.
என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான். அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இயக்கத்தை நினைத்தவன் பெண்ணை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பெண்ணை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களால். நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரே, உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏ கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.